குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்பு மிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஏழு சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது? தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வகையில ராசிநாதன் குரு பகவானா இருக்கிறாரு. குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறதும் குருவை கூடவே வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு இலக்கு, கொள்கை, அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். தர்ம சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஆமாம், எடுத்துக்கொண்ட காரியத்தில் அந்த செயல் வெற்றி அடையும் வரை தீவிர முயற்சி அப்படிங்கிறது அதிகமாக அதீதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், எல்லாரையும் பக்குவமாக வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கே உண்டான ஒரு குணம். ஆமாம், இதில் குறிப்பாக மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கொஞ்சம் குணாதிசயங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்றார் போல சிறு சிறு வேறுபாடுகள் இருந்தாலும் காமனாக அந்த விஷயங்கள் உண்டு. இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குறிப்பாக உடம்புக்கு கவனம் எடுத்துங்க. அடிவயிறு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்து மூளை மூளை மனம் சார்ந்த பிரச்சனை, தலை சார்ந்த பிரச்சனை, அதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆரோக்கிய குறைபாடு அதுக்கு மட்டும் கவனம் எடுத்துக்கங்க, அப்போ ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மே மாதத்துக்கு பிறகுலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இப்போதைக்கு இது ஒரு தற்காலிகமான விஷயம்தான் தனுசு ராசிக்கு. தனுசு ராசியை பொறுத்த வகையில் நம்ம வந்து அவங்களோட நிறைய ஜாதகங்களை நம்ம அனுப்பி பார்த்துருக்கோம். இப்படி இப்படி தான் நடந்திருக்கு.
அதுலேயும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சிகள் எடுக்கிற முயற்சிகள்லாம் தடை தாமதத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர். இப்போ வருகின்ற மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா அவர் பெயர்ச்சி ஆகி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிடுவார். அவர் நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக போகிறாரு. அது உங்களுடைய ராசியாகவும் இருக்குது குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் குரு அப்போ சுப கிரகத்தோட வீட்டில் சனி பகவான் அமர்வு நான்காம் இடத்துல. அப்போ என்னன்னா சுப விஷயங்களை, தர்ம சிந்தனைகளை அதிகப்படுத்துறது, தர்ம காரியங்கள் அதிகமாக ஈடுபடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய செய்ய வேண்டியிருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வகையில் ஒரு சிறப்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, பத்துக்குடையவன் நாலில் நீசமாயிட்டாரு. அப்போ தொழில் வேலை சம்பந்தமாக இடமாற்றம் ஊர் மாற்றம் செய்யணுங்கிற ஒரு அமைப்பு வருது. வேற வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனசில் தோணும், வேற இடத்துக்கு மாறிக்கலாம், ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த வேலை வேண்டான்னு ஒரு வேலையை மாறிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். அதே போல் ஒரு தொழில் இங்கே செஞ்சுக்கிட்டு இருப்போம், தொழில் இந்த இடத்துல செட் ஆகலையே, வேற ஒரு இடத்துல இந்த தொழிலை ஆரம்பிச்சுக்குவோமா, இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிடுவோமா அப்படின்னு தோணும். அதெல்லாம் மாற்றம் செஞ்சுக்கலாம், செய்ய வேண்டிய காலகட்டம் தான், செஞ்சுக்கலாம். அடுத்து ஒன்பது குடையவன் நாளிலே இருக்கிறாரு. எப்படியும் பயணம் போய் தான் ஆகணும். இடமாற்றம், ஊர் மாற்றம், பயணம், வெளிநாடு, வெளியூர், தொழிலுக்காக, வேலைக்காக, வருமானத்திற்காக வெளியில போகணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது தெளிவாக உருவாயிடுச்சு, தெளிவாக உருவாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏழு குடைய அதிபதியும் நாளில் தான் இருக்கிறான். அப்போ திருமணம், குடும்பம், வாழ்க்கை எல்லாமே இடம், அதாவது வீட்டை மாற்றிக்கிறது, இடத்த மாற்றிக்கிறது, வாடகை வீட்டை மாற்றிக்கிறது, பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையா இருக்குது. வேலை மாற்றிக்கிறது, தொழிலை மாற்றிக்கிறது, வியாபாரத்தை மாற்றுறது, வீட்டை மாற்றுறது, வண்டியை மாற்றுறது, வண்டி வாகனத்தை மாற்றுறது, ஆமாம் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. ஆஹா, ஒரு மாற்றம் அப்படிங்கிறது அவசியம் இந்த மாதத்தில். யாருக்கு? தனுசு ராசிக்கு உறுதியாக மாற்றம் அவசியம். உடல் நிலையில், மன நிலையில், பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த மாற்றம் நிகழும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, லக்கணம் என்ன அப்படிங்கிறத பார்த்து தசாபுத்தி அமைப்பை பாருங்க. உங்களுக்கு யோகமான திசை அமைப்பு இருக்குதா, இல்லை யோகம் இல்லாமல் கொஞ்சம் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துட்டு அதற்கேற்றார் போல இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. அவ்வளவு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இந்த பங்குனி மாசத்துல அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. என்ன காரணம்னா, ராசிநாதன் ஒரு பக்கம் மறைஞ்சிட்டாரு.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் வலிமை இருந்தாலும் கொஞ்சம் உடல் தானே கொஞ்சம் சின்ன சின்னதாக உபாதைகள் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் தொழிலதிபதி நீசமாகி போயிட்டாரு, ஏழாம் அதிபதி நீசம். அதாவது மனைவி மனைவிக்கு மருத்துவ செலவு, வண்டி வாகனங்கள் செலவு, ரிப்பேர் செலவு, வீட்டு பராமரிப்பு செலவு அப்படின்னு ஒரே செலவு ஐட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இடம் பூமி வாங்குறது விற்கிறதுல ச பிரச்சனை அப்படி இருக்குது. அடுத்து பாருங்க, தொழிலை மாற்றணும், வேலையை மாற்றணும், தொழில் நல்லா இல்லை, வியாபாரம் நல்லா இல்லை, வேலையை வந்து வேலை பார்க்கணும், ஆனால் வேலையில் ஒரு நல்ல வருமானம் இல்லை, ஒரு பெட்டராக ஒரு நல்ல ஜாப் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உழைப்பு, வேலை, வருமானத்திற்கான இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வகையில் இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயந்தான், உங்களை பொறுத்த வகையில் குருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுக்கணும். வீட்டில் ஒரு மகாலட்சுமி ஹோமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிக்கங்க, இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி உங்களுக்கு பரிகாரம் வேற இருக்குது. பரிகார பூஜைகளை சனீஸ்வரனுக்கு சனீஸ்வர பயிற்சினைக்கு சனி சனி பயிற்சினைக்கு சனீஸ்வரன் பரிகாரம் பண்ணிக்கங்க, அதுவும் நல்லது. ஏன்னா நான்காம் இடம் அர்த்தாஷ்டம சனியாக வர்றாரு. ஆமாம், களத்திரம், குடும்பம், வண்டி வாகன விஷயங்கள், சுகஸ்தானங்கள்லாம் கொஞ்சம் அடி வாங்கும். அதனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஓகே, வருகின்ற புத்தாண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதுலேயும் சிறப்பாக சொல்லணும்னா தனுசு ராசியை பொறுத்த வகையில் மே மாதத்துக்கு அளவு பிறகு தான் ஒரு நல்ல செழிப்பமான முன்னேற்றம் அப்படிங்கிறதையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதுவரையும் ஒரு சுமாரான இருக்கிறத மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இயல்பாக போகிறது தான் ரொம்ப நல்லது. ஆமாம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கங்க, சில மாற்றங்களை செஞ்சுக்கங்க, நல்ல வழிகாட்டுதலோட ஆலோசனையின் பேரில் செஞ்சுக்கங்க, அவசரம் இல்லாமல் செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருக்குது. தொழில் சார்ந்த வாய்ப்புகளில் இருந்த தடைகள் நீங்கும். பதவி உயர்வு, பட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நகலுக்கும். புகழ், பெயர் புகழுக்கு பங்கம் நடந்ததெல்லாம் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் கொஞ்சம் சேமிப்பு பணம் சேமித்து வச்சிருந்தது செலவாகும். எதுக்கு செலவாகும் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்குறது, மனைவிக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது, ஒரு சொபிசியேட்டட் வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கைக்காக செலவு பண்ணுறது அப்படின்னா வீட்டோட அடிப்படை தேவைகளை தாண்டி வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை தாண்டி ஆடம்பர தேவைகளை நிறைவேற்றுறது, இந்த மாதிரி செலவுகள் வந்து தவிர்க்க முடியாமல் வர்றது உண்டு. அதற்காக வீண் செலவுகள் ஆகும். வீடு, வண்டி, வாகனங்கள் செலவுகள்லாம் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து பாருங்க, உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, அப்பாவோட உடல் நலனில் ஆரோக்கியம் எடுத்துக்கங்க, கவனம் எடுத்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அப்பா உறவுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஆமாம், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போதைக்கு நீங்கள் தலையிடுறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புடையதாக இல்லை. ஆனால் இருந்தாலும் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆமாம். அடுத்து களத்திரம் மனைவி. மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம் மனைவிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனைவியோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில், மனைவி கணவன் அவங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து குழந்தைகளால் ஒரு முன்னேற்றம் இருக்குது. குழந்தைகளை வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அனுப்பலாம், நல்லா இருக்குது. குழந்தைகளோட படிப்பு நல்லா இருக்குது, படிப்பு கல்வியெலாம் நல்லா இருக்குது. அடுத்து போட்டி பந்தயங்களில் செயல்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அது உதிரியாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் இந்த விளையாட்டு வீரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், அருமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆக மொத்தத்தில் தனுசு ராசியை பொறுத்த வகையில் கவனமாகவும் விழிப்புடமும் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆமாம், அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். உங்களோட சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அடுத்தடுத்த கட்ட முடிவுகளோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.